வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா,
திரௌபதியின் காலணிகளை தன்னுடைய கையில் ஏந்திய ஸ்ரீகிருஷ்ணர். குருஷேத்திரத்தில் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே பாரத போர் அதிபயங்கரமாக நடந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு நாளும் பாண்டவர்களிடம் கௌரவர்கள் தோல்வி அடைந்து வரவே பெரிதும் கலக்கமுற்றான் துரியோதனன். மறுநாள் பீஷ்மர் எப்படியாவது அர்ஜுனனை கொன்றுவிட வேண்டும் என்று வாக்குறுதியும் பெற்றுக்கொண்டான். பீஷ்மரும் அவ்வாறே சபதமும் எடுத்துக்கொண்டார். பீஷ்மரின் சபதத்தை அறிந்த கிருஷ்ணர் அவர் அதை நிறைவேற்ற முடியாமல் தடுக்க ஒரு திட்டமும் போட்டார். ஸ்ரீகிருஷ்ணன் தன்னுடைய திட்டத்தை பற்றி விரிவாக திரௌபதியிடம் விளக்கினார். நீ எப்படியாவது பீஷ்மர் தங்கியிருக்கும் பாசறைக்கு சென்று அவருடைய பாதங்களை தொட்டு நமஸ்கரித்து அவருடைய ஆசியை பெற்றுவிடு. நீ அங்கு செல்லும் பொழுது காலணிகளை அணிந்து கொள்ளாதே. அப்படி சென்றால் வந்திருப்பது நீதான் என்பதை அவர் அறிந்து கொண்டு விடுவார். என்னுடைய திட்டமும் நிறைவேறாமல் போய்விடும் என்று கூறி திரௌபதியின் காலணிகளை வாங்கி வைத்துக் கொண்டார். கும் இருட்டாக இருந்த இரவு நேரத்தில் பாசறையில் கட்டிலில் படுத்துக் கொண்டிருந்த பீஷ்மரின் பாதங்களை துளாவி கண்டுபிடித்த திரௌபதி அவருடைய பாதங்களை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டு நமஸ்கரித்து எழுந்தாள். இருட்டில் உருவம் ஒன்றும் தெரியாவிட்டாலும் தன்னுடைய பாதங்களை தொட்டு வணங்கியவள் ஒரு பெண்மணி என்பதை அறிந்து திடுக்கிட்டு எழுந்தார் பீஷ்மர். மீண்டும் ஒரு முறை அவருடைய பாதங்களை கண்களில் ஒத்திக்கொண்டு வணங்கினாள். பீஷ்மர் திரௌபதியை ஆசீர்வதித்து தீர்க்க சுமங்கலி பவ என்று சொல்லிவிட்டார். பிறகுதான் பீஷ்மர் விளக்கின் ஒளியை தூண்டிவிட்டு தன்னிடம் ஆசீர்வாதம் வாங்கியவள் திரௌபதி என்பதை அறிந்தார். திரௌபதி தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டுமெனில் பீஷ்மாச்சாரியாரே ஆசீர்வதித்த பிறகு இனி அவர் அர்ஜுனனை எவ்வாறு கொல்ல முடியும்? முடியாதே. இவ்வாறாக தன்னுடைய சபதத்தை நிறைவேற்ற முடியாமல் ஸ்ரீகிருஷ்ணன் தான் செய்திருப்பான் என்று யூகித்து திரௌபதியுடன் வெளியே வந்த பீஷ்மர் கிருஷ்ணரை வணங்கினார். அவருடைய திருக்கரத்தில் இருந்த திரௌபதியின் காலணிகளை கண்டு திடுக்கிட்டு, பகவானே, இந்த உலகமே தங்கள் திருவடிகளை வணங்கும் பொழுது தாங்கள் திரௌபதியின் காலணிகளை ஏந்தி நிற்பதா என்று வினவ, பீஷ்மரே, திரௌபதி அர்ஜுனனும் என்னுடைய பக்தர்கள். என் பக்தர்களுக்கு நான் எதையும் செய்வேன் என்று பதிலளித்துவிட்டு, ஆம், அது உண்மைதான் கிருஷ்ணரே. தம்மையே சரணடையும் பக்தர்கள் யாராயிருந்தாலும் கைவிடாமல் தக்க சமயத்தில் துணையிருந்து காப்பாற்றுவார். ஆம், அது உண்மைதான். கிருஷ்ணர் தம்மையே சரணடைந்த பக்தர்கள் யாராக இருந்தாலும் கைவிடாமல் தக்க சமயத்தில் துணையிருந்து காப்பாற்றுவார் என்பதற்கு இதைவிட சான்றொன்று வேண்டுமோ?
மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்களோட சேனலை subscribe பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.